Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கோம் அப்படின்னா, வயிறு சம்மந்தப்பட்ட வயிறார நிரம்புகிறோம் இல்லையா, சாப்பிட்றோம் இல்லையா, அதை பற்றி அதை ஹராமா ஹலாலா அப்படின்னு அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹராமான சந்தேகமான பொருட்களால் நம்ம வயிற்றை நிரப்புகிறோம் இல்லையா. இப்போது அடுத்தவர்களுடைய உரிமையான அந்த பொருள், அந்த பொருள் வந்து நமக்கு உரிமையே இல்லை. ஆனால் நம்ம அதை வந்து அந்த பொருளை அபகரித்தோ அநியாயமாக உண்ணுவது வந்து அது ஹலாலாகவே இருந்தாலும் சரி, அது வயிறு நிரம்ப நம்ம உண்ணுகிறோம் அப்படின்னா அது பெரும் பெரும் ஆபத்தில் முடியுது. மனிதன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவனுடைய நிரப்புகின்ற பாத்திரங்களிலே வயிறை விட ஒரு மோசமான பாத்திரம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க. அப்போது ஹராமான உணவை நம்ம உண்டோம் அப்படின்னா இறை வணக்கம் புரிவது அந்த தண்ணீருடைய மேல் சுவரை எழுப்புவது போன்றது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நம்ம வயிறு நிறைய உண் உண்பதுனால நம்முடைய நினைவாற்றல் கெட்டு போகுதான். கெட்டு போகிறதுனால இறை வணக்கங்கள் செய்ய நமக்கு சுமையாக இருக்குது. மனிதனுடைய ஆசைகள் இச்சைகள் வலுவடைந்து பாவங்கள் செய்ய தூண்டுகிறது. அந்த நம்ம அளவுக்கு மீறி சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம இறை வணக்கங்கள் புரியக்கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு அமல் செய்ய, தொழுகிறதுக்கு, ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறது கூட சுமையாக தெரியுது. அதுக்கு தான் அளவுக்கு மீறி நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. குலு மின் தையுபத்தி மரசகுனாக்கும், நாம் உங்களுக்கு வழங்கி உள்ளவற்றில் ஹலாலான சுத்தமான உணவை மட்டும் உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாதில், உங்களில் ஒருவர் மற்றவருடைய பொருளை தேவையில்லாமல் உண்ண வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் கூறுகின்றான். லா யத்ஹுலு ஜன்னத ஜஸது அதியல் பில் ஹராம், ஹராமான உணவை உண்ட உண்ட வளர்ந்த உடல் சுவனமே நுழையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போது தன் கையால் சம்பாதித்த உணவில் தான் நம்ம உண்ண வேண்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க. உள்ளத்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும், பொருந்தி கொள்ளணும். அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அது உயர்தரமான சுவையான பெருமை மிக்க உணவாக உண்ணுவது அந்த பழக்கமே கூடாது. நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிருக்கு அதை தான் நம்ம சாப்பிடணும். நம்ம அளவுக்கு மீறி எதுவுமே நமக்கு ஒரு இப்போ என்னென்னா, சில பேர் பரக்கத்துன்னு இருந்தாலே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு வீடு கட்டியாச்சு, காரு வாங்கிட்டோம், நிலம் வாங்கிட்டோம், எல்லாமே இந்த மாதிரி இந்த மாதிரி வாங்குறது பரக்கத்துன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது பரக்கத்து இல்லை. பரக்கத்துன்னு என்றாலே அந்த ஒரு நாள் நிம்மதியாக சாப்பிட்றோம், அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி எனக்கு அல்லாஹ் ஒரு வீட்டில் நான் நிம்மதியாக இருக்கேன்.
சாப்பிட்றேன், நமக்கு கிடைக்கிறது சாப்பிட்றேன், உடையும் இருக்குது, நான் இறைவணக்கம் புரிய ஒரு இடம் இருக்குது. இதுவே நம்ம எந்த எப்போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்கிறோமே அதுவே ஒரு பரக்கத்து தான். நம்ம ஆசைகள் ஆசைகள் வளர்த்து கொண்டே இருக்கிறதுனால தான் நம்முடைய சைத்தான் பாதைகளில் நம்ம போகின்றோம். எப்போவுமே எல்லார் வாயிலையும் எப்போவுமே அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வந்து கொண்டே இருக்கணும். புலம்பக்கூடாது. என்னடா இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சேன்னா அது ஷைத்தான் தான் சொல்ல வைக்கிறான், நீங்கள் இப்படி சொல்லுங்க சொல்லுங்கன்னு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன? எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம்? இந்த இன்னைக்கு இந்த அளவுக்கு நமக்கு பரக்கத் கிடச்சிருக்குன்னு அல்ஹம்துலில்லாஹ், அப்போ அல்லாஹுக்கு தான் எல்லா புகழும். என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறது என்னது? ஷைத்தானுடைய பேச்சால் தான் நம்ம பேசுகிறோம். அப்படி பேசக்கூடாது. எந்த பொருள் நம்ம ஹராம் அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, அந்த உணவு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை முற்றிலும் நம்ம என்ன செய்யணும்? விட்டு விடணும். சாப்பிட்ற ஆசை இருந்தாலும் அதை விட்டு விட்டுறணும் அப்படின்னு சொல்லப்படுது. கிடைத்த பொருட்களை இப்போ இதை கிடச்சிருக்கு நம்ம சாப்பிட்லாம், ஹராமான பொருளாக இருக்குது சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம சாப்பிடக்கூடாது. அதில் என்னென்ன பொருள் கலந்துருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால் அல்லாஹுடைய பாதையில் முஸ்லீமுக்காக வக்பு செய்யப்பட்ட பொருளை அதை வக்பு செய்தவர் எப்படி செலவழிக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதிலேயே நம்ம செலவழிக்கணும். உதாரணமாக போதிப்பதற்காக குழந்தைகளுக்கு ஒழுக்கம் கற்பித்தல், மார்க்கத்தை பரப்புதல், இறை தியானம் போன்றவருக்காக அவர் கூறியிருந்தால் அவைகளில் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அவற்றுக்கு மாற்றாக நம்ம எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரம், விவசாயம் மூலம் கிடைத்தவை, வாரிசாகவே வாரிசாக முதலிய பொருட்களை நம்ம சந்தேகமின்றி அது ஹலாலான பொருட்கள் அப்படின்னு நம்ம நம்பப்படுது. விவசாயம் என்றாலே அது சுத்தமானதாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி உங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.